கொடியில் உள்ள போர் யானைகள் மாணவர்கள் கட்சியின் முக்கிய நமக்கும் பலமாகவும் தமிழக வெற்றி பெறத்தின் முன்னேற்றத்திற்காக வேண்டும் என்பது மக்களுடன் நம்பிக்கையாகவும் வெளிப்பட துவங்கி இருக்கிறது நமது கழகம் ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு உறுப்பினரும் தமிழக வெற்றி கழகத்தில் அறிந்து தீபமாய் மக்களை காக்க முன்வந்து விட்டார்கள் நம் தளபதி அவர்களின் கனவுக்கு நாம் வழங்க வேண்டிய சிறந்த பரிசு உருக்க சேவை சமூக நியாயத்திற்கும் வலிமைக்கும் கல்விக்கும் ஒலிக்கதிராவோம் இத்தகைய நிகழ்வை நடத்தி ஊக்கமும் உற்சாகமும் வழங்கும் அனைத்து மாவட்ட ஒன்றிய இலைக்கழக நிர்வாகிகளுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்களின் தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறேன் இவரையான் தெற்கு மாவட்டம் சொல்கிறேன் நன்றி வணக்கம்